Welcome to Pathfinder in Tamil. நான் உங்கள் சலீம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா R T A driving licence renew machine தான் பார்க்குறோம். இது தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தெரியாதவங்களுக்காக தான் இது பண்ணுறோம். வந்து எப்படின்னா அந்த மிஷின் வந்து rta மிஷின் எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஆக்கிட்டார். வெறும் ரொம்ப ஈஸி. நீங்கள் ஐ டெஸ்ட்டு கொடுத்துட்டு rta ஆத்தரைஸ்டு இடத்துல ஐ டெஸ்ட்டு கொடுத்துட்டு நேராக அங்கே போனீங்கன்னா அந்த மிஷின் என்டர் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் கேட்குது, இங்கிலீஷ், அரபி. இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தது டிரைவிங் லைசன்ஸு செக்ஷனு, டிரைவிங் லைசன்ஸுன்னு செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸோட நம்பரு, டிராஃபிக் ஃபைன் நம்பர் நம்ம லைசன்ஸோட பின்பக்கத்தில் இருக்கும் அது, பின்ன டேட் ஆஃப் பர்த் இயர் மட்டும் போட்டிங்கன்னா ஜஸ்ட்டு என்ட்ரு அடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு ரெனியூ பண்ணணுமான்னு கேட்கும். ரெனியூ கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும், கிரெடிட் கார்டா இல்லை பேமெண்ட்டு கேஷான்னு. கேஷுன்னா கேஷு, அப்புறம் கிரெடிட் கார்டுனா கிரெடிட் கார்டு, ஏதோ ஒன்று. அதை நீங்கள் இது பண்ணிங்கன்னா செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பேமெண்ட் பண்ணிங்கன்னா வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு அந்த கார்டை பிரிண்ட் ஆகி வந்துடுது. அது நாங்கள் இப்போ போனது அல்பர்ஷா மாலில் rta கெஷியர்ஸ் மிஷினில் தான் இது பண்ணோம். அது உங்களுக்கு ஃபுல்லாக காட்டியிருக்க மாட்டேன். அது சில இது ஃபோட்டோவாக காட்டியிருப்பேன், சில இது வீடியோவாக காட்டியிருப்பேன், பாருங்கள். அது முடிச்சுட்டு கீழே வந்து ஒரு சாக்லேட் ஷாப் இருந்துச்சு, அதையும் எடுத்தேன். அப்படியே அதை முடிச்சுட்டு ஒரு ஸ்டார் பாக்ஸில் ஒரு காஃபியை போட்டு முடிச்சுட்டு வந்த video. Thank you, thank you for.